என்ன ஒர்க்காக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாமே. நீங்கள் எனக்கு கால் பண்ணால் முடிய போகுது. ஆ <laughs> சரி சரி, ஒரு நிமிஷம், நான் அப்புறம் கூப்பிட்றேன். Chellamma, இந்த நேரத்தில் எங்கே என்ன பண்ணுறீங்க?
என்ன சார் இந்த நேரத்துல இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, ஒரு கிளைண்ட்டோட கால் வந்தது. நீங்கள் ரெண்டு பேரும் ரூமில் அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க. அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு அப்படியே வெளியில் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். ஆமாம், நீங்கள் இன்னும் தூங்கலையா?
ம்ஹும். எனக்கு தூங்கவே பயமா இருக்கு. நிறைய கெட்ட கெட்ட கனவா வருது.
கனவா? என்ன கனவு?
சார் சார் சார், அப்பா அப்பா சார், அப்பா அப்பா, சார் கண்ணு முழிச்சு பாருங்க சார்.
சார் சார் மேடம், சாருக்கு பல்ஸ் இல்லாத மாதிரி இருக்கு மேடம்.